ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத விவரமாக காண இருக்கிறோம். சாதாரணமாக கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நகர்ந்தாலோ அல்லது ஒரு கிரகம் பார்த்தாலோ அல்லது ஒரு கிரகம் இன்னொரு கிரகமுடன் சேர்ந்தாலோ அதனையே நாம் விரிவாக்கமாக பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோக்களாக கொடுத்து ஏராளமான வியூஸ் போனது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முதலில் அதற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இந்த வருடத்தில் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்வாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன் குரு பயிற்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்டமாகத்தான் பலன்களை பிரிப்பார்கள். ஆனால் நாடி நரம்பு எலும்பு சதை எல்லாம் இந்த கோச்சார பலன்களே முழுவதுமாக ஊறிய எங்களுக்கு இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது இதை நாங்கள் மூன்று விதமாக பிரிக்கிறோம். அதாவது மிதுனராசி மண்டலத்தில் குரு இருப்பது, பிறகு கடகராசி மண்டலத்துக்குள் குரு வருவது, இரண்டு பிரிவுகளாக எடுத்துக்கொண்டாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அனைத்து கிரகங்களுமே இந்த பக்கம் ராகுவுக்குள் அடங்கிவிடும், அந்த பக்கம் கேதுவுக்குள் அடங்கிவிடும். மார்ச் பதினைந்து தேதி முதல் ஜூலை மாதம் பதினோரு தேதி வரை கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ராகு கேது அச்சுக்குள் தான் அனைத்து கிரகங்களுமே அடங்கும். இதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். அப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் தலை விரித்து ஆடும். அதிலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது. ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு பிறகு ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இதற்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் ஏழரை சனியில் மகர ராசிக்காரர்கள் எவ்வளவு சித்திரவதை அனுபவித்தார்கள், எவ்வளவு தண்டனையை அனுபவித்தார்கள், எவ்வளவு இடங்கள்ல ஒரு திக்கு தெரியாத காட்டில் மாட்டிக்கொண்டது போல் மாட்டிக்கொண்டார்கள், இதெல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு பூரணமாக. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறைய இடங்களில் இவர்கள் மிதி வாங்கினது, அவமானப்பட்டது எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்களுக்குத்தான் அதிகமாக பொருந்தும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோக்கள்லாம் பார்த்து அந்த ஏழரை சனி நமக்கு விட்டது அப்படிங்கிறதையே ஒரு பெரிய விழாவாக எடுத்து நம்ம கொண்டாடினா எந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷம் வருமோ அதற்குண்டான ஒரு அமைப்பில் இவர்கள் கொண்டாடினார்கள். ஆனால் என்ன இவங்களுக்குன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல குரு ஆறாம் இடத்தில் மறைந்து விட்டது. இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, வருடத்தின் செகண்ட் ஹாஃப் இவங்களுடைய ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. வருடத்தினுடைய தொடக்கத்தில் மார்ச் மாதம் வரை இந்த புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களெல்லாம் வரிசையாக ராசியில் பயணிக்கும். மார்ச் பதினைந்து தேதி முதல் சர்வமும் ராகு கேதுக்குள் அடங்கும். இப்போ தலைவிரித்து ஆடக்கூடிய ராகு ரெண்டாம் இடத்தில் பொதுவாக கொடுக்கக்கூடிய அந்த தாறுமாறான பலன்களை மகர ராசிக்கு கொடுக்காது. காரணம், ராகுவிற்கு குருவின் பார்வை வந்து விடுகிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, தனம், குடும்பம், வாக்கு, அதாவது அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் சம்பாதிப்பது, இழந்த பெயரை புகழை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வெறித்தனமாக செயல்படக்கூடிய ஆற்றல், விடாமல் உழைப்பது, தொடர்ந்து முயற்சிப்பது, ஓயாமல் செயல்படக்கூடிய அமைப்பு எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு வரும். இப்போ ஜூன் மாதத்துக்கு பிறகு ராசிக்கு குருவின் சமசப்தம பார்வை கிடைக்கும். இப்போ ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்தில் சுபகிரகம் குரு உச்சபலம் பெறுவதற்கு பெயர் ஹம்ச யோகம். முதல் தரமான ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு தயாராக இருக்கிறது. குரு தன்னுடைய அந்த ஒரு பொன் நிறத்தை இருள் சூழ்ந்த இது நாள் வரை ஒரு கடுமையான இருளில் இருந்த அந்த மகர ராசியின் மேல் நேரடியாக ஒரு ஒளிவட்டமாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதுவும் அந்த ஒரு பொன்னிற ஒளிவட்டம். இது என்னன்னா, குரு பகவான் இவங்களுக்கு லாபத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசியாதிபதியை பார்க்கிறார். இது காலகட்டங்களில் இந்த உலகத்தில், லௌகிக வாழ்க்கையில், குடும்பத்தில், உத்தியோகத்தில் என்னென்ன ப்ளஸ் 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 வருமானமா, கடன் அடைப்பதா, தோல்வியிலிருந்து வெளியே வருவதா, சுப நிகழ்வுகளா, குழந்தைகளுக்கு அனுகூலமா, வெளிநாட்டு பயணமா, வீடு வாங்குவதா, இடம் வாங்குவதா, வீடு கட்டுவதா, வீட்டில் டும் டும் சத்தம், குவா குவா சத்தம் கேட்க வேண்டுமா, இந்த அனைத்து விஷயங்களிலும் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அது மகர ராசி மட்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
அதாவது அடிபட்ட ஒரு மிதிப்பட்டு உதப்பட்ட ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வர்றதுங்கிறது மட்டுமல்லாமல் மீண்டும் நாங்கள் உழைப்பின் சிகரம், வெற்றியின் சிகரம், மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசியாதிபதிக்கு மூன்றாம் இடம் பெயர் புகழ் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய இடத்திற்கு அந்த குருவின் பார்வை அப்படிங்கிறதே இவர்களை மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு வெளிநாட்டு பயணங்கள், ஒரு பாக்கியம், ஆதாயம், லாபம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. இது காலகட்டங்கள் அந்த ஜூன் மாதம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இவங்களுக்கு யோகாதிபதிகள் புதன் சுக்கிரன் எல்லாம் ஆட்சி பலம், லாபத்தை பார்க்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் மாதாந்திர கிரகங்களுமே இவர்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும். அதாவது மேஷத்தில் புதன் சுக்கிரன், பிறகு உங்களுக்கு ரிஷபத்தில், மிதுனத்தில், அப்புறம் கடகத்தில், இந்த நான்கு மனைகளிலுமே புதன் சுக்கிரன் இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். பிறகு எட்டாம் இடத்தில் இந்த கிரகங்கள் எல்லாம் பயணிப்பதற்குள் ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்க்கும். அப்போ மீண்டும் இவர்களுக்கு இந்த உச்ச குருவின் பார்வை இதுபோல் கிடைப்பதற்கு இன்னும் பதினோரு வருடங்கள் இவர்கள் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இது காலகட்டங்களில் இவர்களுடைய ராசியை நோக்கி, அதாவது வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் பயணித்தாலும் வழக்கமாக அந்த ராகு பண்ற தில்லாலங்கடி வேலையெல்லாம் மகரத்தில் செல்லாது. ராகு இவர்களுக்கு டிமிக்கி கொடுக்க முடியாது. ஏன்னா அது காலகட்டங்களில் தான் ராசியில் ராகு அமரும் பொழுது ராகுவையும் குரு பார்த்து விடுவார். அப்போ அந்த ராகு கொடுக்கக்கூடிய அந்த வெறித்தனம், அந்த விடாமுயற்சி, இதெல்லாமே மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது அப்படின்னு சொல்வதை போல் இவர்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு இவர்கள் இறங்கிய விஷயங்களிலிருந்து ஆக்கப்பூர்வமாக ஒரு சாதனையாளர்களாக மாறக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேன்மையையும் உச்சத்தையும் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த பக்கத்துல பார்த்தோம்னா எட்டாம் இடத்திலிருந்து கேது பகவான் படிப்படியாக ஏழாம் இடத்தை நோக்கி பயணிப்பார். அப்ப அந்த எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உடல் உபாதைகளிலிருந்து இவர்கள் விடுதலை அடைவார்கள். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவாருன்னா, குரு அப்படிங்கிற கிரகம் கொழுப்பை குறிகாட்டக்கூடிய கிரகம். அவர் உங்களுக்கு வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சில சமயம் இந்த கூடுதலான உணவுகள் எடுத்துக்கொள்வதன் மூலம் கொஞ்சம் உங்களது உடல் எடையை அதிகரிப்பார். சந்தோஷத்துல கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில பேர் கொஞ்சம் வெயிட்டு போடக்கூடிய அமைப்பு வரும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபிட்னஸ், டயட்டிங், யோகா, மெடிடேஷன், வாக்கிங் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் அதுவே போதுமானது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மகரத்துக்கு ஜாக்பாட். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கட்கிழமைகளில் கேது பகவான் பிள்ளையார் வழிபாடு ஏதாவது ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் நவக்கிரகங்களில் கீழ பெரும்பள்ளம் அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை தரிசித்து அர்ச்சனை அபிஷேகம் செய்வது மேலும் மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்டை ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்கம் போல் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.